இன்று பேதியை பற்றி பார்ப்போம். உலகம் முழுவதும் பருவகால பேதியால் சிறுவர் முதல் பெரியவர் வரை பலரும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். உலக அளவில் வளரும் நாடுகளில் நான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இறப்புக்கு முக்கிய காரணமாகும். பேதி என்றால் என்ன? பேதி என்பது ஒரு நாளைக்கு மூன்று நான்கு முறை மலம் திரவ வடிவில் தானாக வெளியேறுவதாகும். பேதி என்பது இரண்டு வகை உண்டு. ஒன்று, தமிழகத்தில் பாரம்பரிய மருத்துவத்தில் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வயிறை சுத்தம் செய்து பின் சிகிச்சை அளிக்கப்படும். இதற்கு வயிறை சுத்தமாக்க பேதி மருந்தை கொடுத்து செய்வார்கள். மற்றும் நமது பாரம்பரியத்தில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதி எடுத்து கொள்ளும் பழக்கம் இருந்தது. இன்று மறைந்து வருகிறது. விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்தியும் சித்த மருந்துகளை பயன்படுத்தியும் பேதி எடுப்பார்கள். இரண்டு, மலமானது தானாகவே திரவ வடிவில் வெளியேறுவதாகும். இதற்கு காரணம் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை காளான் தொற்றுகளால் ஏற்படலாம். அசுத்தமான உணவு அல்லது தண்ணீர் குடிப்பதால் ஏற்படலாம். சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் மருந்துகளால் ஏற்படலாம். குடல் அழற்சி போன்ற நோய்களால் ஏற்படலாம். வயிறு அல்லது பித்தப்பை அறுவை சிகிச்சையால் ஏற்படலாம். சில உணவுகளின் ஒவ்வாமையால் பேதி ஏற்படலாம். பேதியின் அறிகுறிகள்: மலத்தில் சளி, மலத்தில் இரத்தம், அவசரமாக மலம் கழித்தல், வயிற்று வலி, வயிற்று பிடிப்புகள், வயிறு வீங்குதல், அதிகரித்த தாகம், குமட்டல், காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தென்படும். பேதியின் பக்க விளைவுகள்: நீர் இழப்பு, சோர்வு, எலக்ட்ரோலைட் ஏற்றத்தாழ்வு, தசைப்பிடிப்பு, வலி மற்றும் அவசரமாக கழிப்பறைக்கு செல்ல வேண்டும் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடும் ஏற்படலாம். பேதிக்கு எடுத்துக்கொள்ளும் மருந்துகளால் பக்க விளைவுகள்: குடலின் ஒரு பகுதி இறங்கும் நிலை, குழப்பம், மனச்சோர்வான சுவாசம், கோமா போன்றவையும் ஏற்படலாம். பேதிக்கு வீட்டு வைத்தியம்: தேங்காய் தண்ணீர் செரிமான பிரச்சனைகளுக்கு மிகவும் சிறந்தது. இதில் சோடியம், பொட்டாசியம் நிறைந்துள்ளதால் பேதியினால் ஏற்படும் நீரிழப்பை சரி செய்து உடலை நீரேற்றமாக வைக்க உதவும். இது ஆக்சிஜனேற்றியாகவும் செயல்படுகிறது.
எலுமிச்சை சாறு கலந்த தண்ணீரில் விட்டமின் சி சத்துக்கள் உள்ளதால் குடலில் பிஹெச் அளவை சமப்படுத்தி பிரச்சனையை குணப்படுத்துகிறது, பாக்டீரியாக்களை அழிக்கவும் உதவுகிறது. வாழைப்பழ ஸ்மூத்தியில் நிறைந்துள்ள பொட்டாசியம், அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் மற்றும் வாழைப்பழத்தில் உள்ள பெக்டின் என்ற கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளதால் இவை குடலில் உள்ள அதிகப்படியான நீரை உறிஞ்சி குடல் இயக்கத்தை மேம்படுத்தி செரிமானத்தை எளிதாக்குகிறது. அரிசி கஞ்சியில் மாவுச்சத்து நிறைந்துள்ளதால் தளர்வான மலத்தை பிணைத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி பேதியை நிறுத்த உதவுகிறது. மோரில் உள்ள புரோபயோட்டிக் ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிர்களை ஊக்குவிக்கும் மற்றும் பொட்டாசியம், கால்சியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் நீரிழப்பை சரி செய்ய உதவுகிறது. மோருடன் கறிவேப்பிள்ளை அல்லது புதினா இலைகளையும் அல்லது இஞ்சி சேர்த்தும் பருகலாம். சூப் வகைகளையும் குடிக்கலாம். வெதுவெதுப்பான தண்ணீரை அரை ஸ்பூன் சுக்கு பொடியும் நாட்டு சர்க்கரையும் கலந்து குடிக்கலாம். சோம்பை தண்ணீரில் கொதிக்க வைத்து தேநீர் போலகவும் குடிக்கலாம். பேதி ஏற்படாமல் இருக்க சுற்றுப்புற சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். சுத்தமில்லாத தண்ணீர் உணவை எடுக்கக்கூடாது. ஊட்டச்சத்து நிறைந்த சமச்சீர் உணவுகளை எடுக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரித்து கொள்ள வேண்டும். நீண்டகால நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் இல்லாமலும் நன்கு செரிமானத்தையும் நிர்வகிக்க வேண்டும். பேதியானது இரண்டு மூன்று நாட்கள் நீடித்தால் தகுந்த மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவரை பேதியை பற்றி பார்த்தோம். பேதி ஏற்படாமல் ஆரோக்கிய உணவுகளை எடுத்து நல்வாழ்வு வாழ்வோம். இப்பதிவினை பார்த்த தங்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். பிற பயனுள்ள எமது பிற காணொளிகளைக் கண்டு தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.